அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதிக பெரும்பான்மை நிரூபிக்க முடியாமல் அனைத்து கட்சிகளும் தற்போது குழப்பத்தில் இருப்பதால் கூட்டணி கட்சிகளோடு ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலை இந்தியாவில் நிலவுகிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். நமது தமிழ்நாட்டில் எந்தெந்த தொகுதியில் யார் எவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்கிறார் என்பதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலில் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தை பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்ட கனிமொழி கருணாநிதி அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். அவர் வந்து அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இவர் வந்து மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார் இந்த தொகுதியில். அதற்கடுத்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி சார்பாக போட்டியிட்ட Sivasamy Velumani அவர்கள் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. ஆனால் டெபாசிட் வந்து இழக்கப்பட்டிருக்கார் இவர். அதற்கடுத்து வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்ட விஜயசீலன் அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது வாக்குகள் வந்து இவர் வந்து பெற்றிருக்காரு. இவங்களும் டெபாசிட் வந்து இழந்திருக்காங்க. அதற்கடுத்து வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட ரெவினா ரூத் ஜான் அப்படின்றவங்க வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி முந்நூறு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சி படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேலே நம்மளுடைய தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வந்து பெற்றிருக்கு. அதற்கடுத்து வந்து நாம் இந்தியா பார்ட்டி அப்படின்ற ஒரு கட்சி சார்பாக போட்டியிட்ட ராஜா அப்படின்றவங்க வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. அதற்கடுத்து வந்து மீதி எல்லாம் இவங்க எல்லாம் வந்து ஒரு கட்சி சார்பாக வந்து போட்டியிட்டவங்க. இதற்கடுத்து வந்து எல்லாமே சுயேட்சையாக போட்டியிட்டவங்க. அருணாதேவி அப்படின்றவங்க வந்து ஆறாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. அதற்கடுத்து வந்து சித்திரை ஜெகன் அப்படின்றவங்க வந்து மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. சிவனேஸ்வரன் அப்படின்றவங்க வந்து மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. சாமுவேல் அப்படின்றவங்க வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. மாணிக்கராஜா அப்படின்றவங்க வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. ஆசிரியர் சண்முக சுந்தரம் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. களிர் முருகப்ப வேந்தன் அப்படின்றவங்க வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. பொன்குமரன் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகள் பெற்றிருக்காங்க. அடுத்து வந்து ஜெயக்குமார் அப்படின்றவர் வந்து எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் வந்து பெற்றிருக்காரு. காந்தி மல்லர் அப்படின்றவர் வந்து எண்ணூற்றி அஞ்சு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. அதற்கடுத்து பிஷோப் டாக்டர் காட்ஃபெரி நோபல் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. பெருமாள் குமார் அப்படின்றவங்க எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. ஈஸ்வரமூர்த்தி எழுநூற்றி பத்து வாக்குகள் பெற்றிருக்காங்க. கண்ணன் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. டேவிட் ஜெயசீலன் அறுநூற்றி அறுபத்தி மூணு வாக்குகள் பெற்றிருக்காங்க. சுடலை முத்து ஐநூற்றி எழுபத்தி எட்டு வாக்குகள் பெற்றிருக்காங்க. கிருஷ்ணன் நானூற்றி எண்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. ராதாகிருஷ்ணன் நானூற்றி எழுபத்தி ஓரு வாக்குகள் பெற்றிருக்காங்க. ஜேம்ஸ் நானூற்றி நாற்பத்தி நாலு வாக்குகள் பெற்றிருக்காங்க. பொன்ராஜ் நானூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றிருக்காங்க. பிரசன்னா குமார் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு வாக்குகள் பெற்றிருக்காங்க. செல்வ முத்துக்குமார் முந்நூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகள் பெற்றிருக்காங்க. செந்தில்குமார் இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு வாக்குகள் பெற்றிருக்காங்க. நோட்டா வந்து நம்ம தொகுதியில் வந்து ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி ஆறு வாக்குகள் வந்து நோட்டாக்கு வந்து யாருமே வாக்கு செலுத்தாதீங்க. எத்தனையோ சுயேட்சையான வேட்பாளர்கள் வந்து களம் காண்றாங்க, படித்தவங்க களம் காண்றாங்க. உங்களுடைய வாக்குகளை நோட்டாக்கு அளித்து வீணடிப்பதை விட சுயேட்சையாக எந்த ஒரு பணபலமும் பொருளாதார பலமும் இல்லாமல் ஒரு தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடிய சுயேட்சை வேட்பாளருக்கோ அல்லது உங்களுக்கு பிடித்த ஒரு வேட்பாளருக்கோ செலுத்துங்கள். உங்கள் வாக்குகளை இனியும் வீணடிக்காதீர்கள். வாக்கு செலுத்தாதவர்களும் அடுத்த தேர்தலில் வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.